சிவாய் நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். மேச ராசி முதல் மீன ராசி வரை பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த வயசுல, என்ன வயசோ, எந்த நேரத்துல ராஜயோகம் கிரக பெயர்ச்சி யார் மூலியமாக எப்படி உங்களுக்கு அமையும், எந்த வருஷம் வரைக்கும் இந்த ராஜ யோகம் இருக்கும், இந்த ராஜ யோகம் கேட்கறது வந்துருச்சுன்னாவே உங்க வாழ்க்கை வந்து கேட்கறது பிரதிபலிக்குதுன்னு அர்த்தம். நீங்க படக்கூடிய ஆசைகள், தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடியது எந்த வயசு. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா நரை முப்பத்தஞ்சு, திரை நாற்பத்தஞ்சு, மூப்பு ஐம்பத்தி அஞ்சு. ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல கூட ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கு தான் ராஜயோகம் கிடைக்கும். ஒருத்தருக்கு சின்ன வயசுலயே கிடைச்சிரும். அந்த மாதிரி யார் மூலியமாக, எவர் மூலியமாக இந்த ராஜ யோகத்துடைய தருணம் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்ப அமைய போகுதுன்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தை இப்ப நான் சொல்ல போறேன். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் மேச ராசி முதல் மீன ராசி வரை யாருக்கு எப்பப்ப ராஜயோகம் வரப்போகுது, எந்த வயசுல யோகம் வரப்போகுது, எந்த வயசுல வீடு நிலம் சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய தருணம் வரக்கூடிய நேரம், ராஜயோகம் எல்லா ராசிக்காரர்களும் இருக்கு. காற்றுள்ள போதே தூத்திக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு முறை தான் ராஜயோகம் வரும். அந்த ராஜயோகத்தை பக்குவம் பண்ணி இந்த முறைகள்ல நீங்க இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களும் ப்ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் ராஜயோகம். ராஜயோகம் அமையறதுக்கு வந்து நம்ம கஷ்டப்படணும், இஷ்டப்பட்டாவே போதும். குப்பமேடும் கோபுரமாகக்கூடிய தருணத்துக்கு உண்டான அமைப்பு உண்டு. எல்லா ராசிக்காரர்களுக்குமே ராஜயோகம் இருக்கு. ஆணுக்கும் இருக்கு, பெண்ணுக்கும் இருக்கு, பிறந்த குழந்தைக்கும் இருக்கு, கட்டின மனைவிக்கும் இருக்குது. அந்த வீட்டுல வசிக்கக்கூடியவங்கனால கூட உங்களுக்கு யோகம் எந்த வயசுல வரும், ஆஸ் பர் ஜாதகருக்கு எந்த வயசுல ராஜயோகம் வரும் அப்படிங்கக்கூடிய தன்மையை தெளிவா நான் சொல்றேன். துலாம் ராசி சுக்கிரனுக்கு அதிபதியான ராசி, சுகபோகமான ராசி, தெளிவான தேக ஆரோக்கியமும் தெய்வ கடாட்சியமும் சிறு வயசுல சொல்றேன் உடைய ராசி. நீங்க நிறைய பேர் அட்வொகேட்ஸா இருப்பாங்க, அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரமான ஒரு வேலையில இருப்பீங்க. செவ்வாய் ராகு குரு பலனுடைய ஒரு ஜாதகம். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கா அங்காளி பங்காளி கொஞ்சம் நிறையவே இருக்கும். பெரிய குடும்பமா இருக்கும். குரு கடாட்சியம் உடைய ஜாதகம். தகப்பனுடைய சொத்து முன்னோருடைய சொத்து உடைய ஜாதகமாகவும் நீங்க இருப்பீங்க. கவலை இல்லாம கஷ்டம் இல்லாம ஏசி காத்து கீழே ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய ஒரு ஜாதகமும் நீங்க தான். ஜுவல்லரி ஷாப்ஸு, ஸ்டோர்ஸு, ஷோரூம்ஸு இதுக்கு ஓனராகவும் இருப்பீங்க, அங்க வேலை பார்க்குறவங்களாகவும் இருப்பீங்க. அப்படி ஒரு முகத்தோரணையான உள்ள ஒரு ஜாதகமும் நீங்க தான். ஆனா பெண்ணா பிறந்திருந்தாலும் இந்த முதுகுத்தண்டு ஆணுக்குடையது. சொல்ல போனா பெண்கள் தான் பாவம்னு சொல்லுவேன். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே கல்யாணம் பண்ணக்கூடிய ஆசைகள் வராது. தான் செய்யற தொழில பதவி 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 அப்படியே ஆசைகள் போயிடும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தகப்பன் வந்து எழுபது பெர்சன்டேஜ் துலாம் ராசிக்கார ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இறந்துருவாங்க. இது விதியும் கூட. துலாம் ராசிக்காரங்க வந்து பொதுவா ஒரு காசை செலவு பண்ணணும்னா கூட யோசிச்சு தான் செலவு பண்ணுவாங்க. ஆனா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிப்பாங்க. இருந்தும் இல்லாம இருக்கக்கூடிய தன்மையில தான் இருப்பீங்க. ஆனா இந்த கடந்த ஒரு பத்து வருஷ காலமாவே, ஏன் இந்த ஒரு அஞ்சு வருஷ காலமாவே துலாம் ராசிக்காரங்க கஷ்டம் நஷ்டம் அவப்பேறு அவமானம் பட்டிருப்பீங்க. துலாம் ராசிக்காரங்களுடைய பெண்கள், அதாவது மனைவிமார்கள் செஞ்ச புண்ணியம் உங்களுக்கு ஒரு சர்ஜரியோ ஒரு ஆக்சிடென்ட்டோ ஒரு இன்னலோ துன்பமோ வராம இருக்கிறதுக்கு காரணம் துலாம் ராசிக்காரர்களுடைய மனைவிமார்கள். நீங்க கஷ்டப்படும் போது அவங்க சாமியை வேண்டியிருப்பாங்க, நீங்க நஷ்டப்படும் போது சாமியை வேண்டியிருப்பாங்க. இப்படி செஞ்ச யோகம் துலாம் ராசிக்கார பெண்களுக்கு தான் உண்டு. அவங்களுக்கு தான் நீங்க அடிபணியணும். ஆனா துலாம் ராசிக்கார பெண்களா இருந்தீங்கன்னா கணவனுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுல பல ஜாதகம் பிரிஞ்சுதான் இருப்பீங்க. இதுவே உங்க வாழ்க்கையில வந்து ஒரு துயரத்தையும் துன்பத்தையும் கொண்டு வந்திருக்கு இந்த அஞ்சு வருஷ காலம். உங்களுக்கு ராஜபோக சுகபோக வாழ்க்கை வந்து ஆண்களுக்கு தான் உண்டு. பெண்களுக்கு எப்ப தெரியுமா வரும்? நாற்பத்தி அஞ்சு வயசு முடிஞ்ச ஒன்னதான் ராஜபோக சுகபோக வாழ்க்கை உங்க ஆசை தேவை பூர்த்தியாகக்கூடிய தருணம் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் துலாம் ராசிக்கார பெண்களுக்கு. ரொம்ப நீங்க கவனமா இருக்கணும். ஏமாற்றம் அடைவீங்க. பத்து ரூபாவை இருபது ரூபா ஆக்கணும், ரெட்டிப்பாக்கணும்னு நினைப்பீங்க, ஏமாந்துருவீங்க. துலாம் ராசிக்கார பெண்களை கெட்ட மற்ற ராசிக்காரங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏன்னா ஆணின் தன்மையுடையும் கர்ஜனை அதிகமா இருக்கும். அன்புக்கு மட்டும்தான் அடிபணிஞ்சிருப்பீங்க பெண்கள். அதிகாரத்துக்கு எமனே வந்தாலும் அடிபணிய மாட்டீங்க துலாம் ராசிக்கார பெண்கள். ஏன்னா நீங்க ஒரு நீதிமான். வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்குகளை வந்து பாருன்னு சொல்லக்கூடிய தருணம் உடையவங்க. பாசக்கார ஜாதகம் தன்னுடைய கணவன் பிள்ளைகள் மேல. ஆனா உங்களுக்கு அமையக்கூடிய கணவன் நல்லா அமையாது. துலாம் ராசிக்காரங்களுக்கு இனி வரும் காலங்கள் தான் யோகம். ஒரு குறிப்பிட்ட கால வயசு ஐம்பத்தஞ்சு வயசு தாண்டிருச்சுன்னா ரோக சனி, உடம்புல பிரச்சனை வரும், ஸ்கின் அலர்ஜி வரும். சந்தோஷமா வாழணும். மனைவி மக்களோட சந்தோஷமா கூடி வாழ்ந்தா கோடி நன்மை. துலாம் ராசிக்காரங்க ஒரு நாள் மாடம்பாக்கம் கோயிலுக்கு போங்க. ஏதாவது ஒரு சண்டே காலையில சாயந்தரம் போங்க. எம்பெருமானையும் அம்பாளையும் வழிபடுங்க. உங்க குறை உங்க கஷ்டம் கட்டாயம் போகும், நான் சொல்றேன். அங்கதான் எங்கேயாவது உட்காந்துருப்பேன். மேஷ ராசி முதல் மீன ராசி வரையும் பன்னெண்டு ராசிக்காரர்களும் படுற கஷ்டம் விலக, நஷ்டம் கஷ்டம் அவப்பேறு அவமானம் வம்பு தும்பு வழக்குகள் சட்ட சிக்கல்கள் பலவிதமான இடையூறுகள் இன்னல்கள்ல இருக்கிறவங்க சொல்லக்கூடிய சின்ன சுபமா சுலபமான ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை சுபிக்ஷம் அடையும். தாம்பரத்துக்கு அடுத்து தாம்பரத்துல இருந்து ஏழு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோயில். வீட்டுல இருந்து வரும்போதே மூணு குண்டு மஞ்சள் எடுத்துக்குங்க. இல்ல கோயில் வாசல்ல நான் உட்காந்துருப்பேன் ஞாயிற்றுக்கிழமையில, அங்க வந்து ஒரு மூணு குண்டு மஞ்சள் வாங்கிக்கிங்க. ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி தேராண்ட சூலினி துர்க்கைன்னு ஒரு அம்மா இருக்கா. பில்லி சூனிய ஏவல் செய்வின இதெல்லாம் உடைக்கிறவ. அவளை கையெடுத்து கும்பிட்டு வழிபடுங்க. கொஞ்சம் மேல முனீஸ்வரன் இருப்பார், அவரையும் வழிபடுங்க. கோயில் வாசலுக்கு போங்க. வாசல்ல இருந்து கோபுரத்தை பாருங்க. உள்ள இறங்குங்க. கொடி கம்பம் இருக்கும், அதுக்கு கீழே ஒரு விநாயகர் இருப்பாரு, விநாயகரை வழிபடுங்க. கைலை காட்சியில மேல பார்த்தா சிவனும் அம்பாளும் இருப்பாங்க, பாருங்க. பலிபீடம், நந்தி பகவானை பார்த்து என்னுடைய கஷ்டம், என்னுடைய நஷ்டம், அவப்பேறு, அவமானம், என்னுடைய தொந்தரவு தொலை இதுதான் கேட்டு சாமிகிட்ட வேண்டுங்க. நேரா சாமியை உள்ள போய் பாருங்க. எம்பெருமானை பார்த்துட்டு பிரகாரம் சுத்தி உள் பிரகாரம் சுத்துற இடத்துல முருகரும் வள்ளி தெய்வானையும் இருப்பாங்க. அதுக்கு எதிர்த்த மாதிரி அகோர வீரபத்திரர் ஒரு சிலையில இருப்பாரு, ஒரு ஒரு கல் தூண்ல. அப்படியே பாதத்தை கண்ணில் ஒத்திக்கிங்க. அம்பாளை பாருங்க. அம்பாளை பார்த்து இறங்கும் போது ஒரு பெரிய வட்ட கல் இருக்கும். நீங்க கொண்டு போற நான் கொடுக்கக்கூடிய அந்த மஞ்சளை கொஞ்சம் தண்ணி வச்சு உரசுங்க. இதுதான் என் பிரச்சனை, எனக்கு நோயின்னா எடுத்து அப்படி நாக்கில் வச்சுக்கோங்க. கஷ்டம், சுபகாரியம், தடை, எனக்கு இதுதான் வேணும்னா உரசி நெத்தியில வச்சுக்கோங்க. இந்த மூணு குண்டு மஞ்சளையும் டெய்லியும் உரசி உரசி கையில் அப்படி தடவிக்கிங்க. பெண்கள் கொஞ்சம் எடுத்து நெத்தியில வச்சுக்கோங்க. நூத்துக்கு நூறு நீங்க நினைச்சு வந்தது ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் நடக்கும், நடக்க வச்சு கொடுப்பார். எனக்கு ஞானம் கொடுத்தது, தெய்வ பலன் கொடுத்தது, சிவபெருமானும் அம்பாளும் எனக்கு காட்சி கொடுத்தது அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில் தான். உண்மையா நம்பி தெளிவா போனா உங்க வாழ்க்கையில சுபிக்ஷம் அடைச்சு கொடுப்பாரு. ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு காலத்தை பூஜையும் அட்டன் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சண்டே பார்க்கறது உங்க தலையெழுத்தே மாறும். எந்த ஊரு எங்க இருந்தாலும் ஒரு நாள் மாடம்பாக்கம் கோயிலுக்கு வந்து போங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராது. கோயில் வாசல்ல தான் உட்காந்துருப்பேன். கேட்குறவங்க மஞ்சள் வாங்கிக்கிங்க. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அருளாட்சி உங்களுக்கு கிடைக்கணும். சிவாய நம.